வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் மிகவும் முக்கியமானது. அது உங்கள் தகுதியை உயர்த்தும் எட்டு விஷயங்கள். சமூகத்தில் நம் மதிப்பை, நம் தகுதியை எப்படி உயர்த்துவது? இது ஒரு கடினமான கேள்வி போல் தோன்றலாம். ஆனால் அதற்கான வழிமுறைகளை மிகவும் எளிமையானவை. நாம் இன்று பார்க்க போகும் இந்த எட்டு விஷயங்களும் உங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்க உதவும். சமூகம் என்பது ஒரு மிகப்பெரிய சந்தை. அதில் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு மதிப்பு உள்ளது. அந்த மதிப்பை உயர்த்துவது என்பது நம்மை நாம் மெருகேற்றிக் கொள்வதுதான். நம் தகுதியை உயர்த்தி கொள்வதன் மூலம் நம் சமூகத்தில் அதிக மரியாதையும் அங்கீகாரத்தையும் பெற முடியும். இது நாம் விரும்பும் வாழ்க்கையை அடையவும் நாம் விரும்பும் இலக்குகளை எட்டவும் உதவுகிறது. இப்பொழுது அந்த எட்டு விஷயங்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். ஒன்று, தொடர்ந்து கற்றுக்கொள்வது மற்றும் உங்கள் அறிவை மேம்படுத்துவது. நண்பர்களே, உங்கள் தகுதியை உயர்த்துவது முதல் மற்றும் மிக முக்கியமான விஷயம். தொடர்ந்து கற்றுக்கொள்வது. உலகம் வேகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இன்றைய தொழில்நுட்பங்கள் நாளைய பழங்கதைகளாக மாறலாம். இந்த வேகமான மாற்றங்களுக்கு ஈடு கொடுக்க நாம் தொடர்ந்து நம் அறிவை மேம்படுத்தி கொள்ள வேண்டும். புத்தகங்கள் வாசிப்பது. புத்தகங்கள் என்பது அறிவின் கருவூலங்கள். ஒரு நாளைக்கு குறைந்தது பதினஞ்சிலிருந்து இருபது நிமிடங்களாவது வாசிப்பதற்கு ஒதுக்குங்கள். அது உங்களின் பொது அறிவை மட்டுமல்ல, உங்களின் சிந்தனை திறனையும் அதிகரிக்கும். ஆன்லைன் வகுப்புகள். இன்று பல ஆன்லைன் தளங்கள் உலக தரம் வாய்ந்த படிப்புகளை கற்கலாம். இது உங்கள் தொழில் சார்ந்த அறிவை அதிகரிக்க உதவுகிறது. புதிய மொழிகளை கற்றுக்கொள்வது. ஒரு புதிய மொழியை கற்றுக்கொள்வது உங்களின் மனதை கூர்மையாக்குவதுடன் புதிய கலாச்சாரங்களை அறியவும் உதவுகிறது. ஒரு உதாரணம், ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யும் இருவர். ஒருவர் தான் கற்றுக்கொண்டது போதுமென்று நினைத்து நின்று விடுகிறார். மற்றொருவர் புதிய திறன்களை தொடர்ந்து கற்றுக்கொள்கிறார். சில வருடங்களுக்கு பிறகு இரண்டாவது நபர் முதல் நபரை விட விரைவாக பதவி உயர்வு பெறுவதையும் அதிக மதிப்பு பெறுவதையும் நாம் காணலாம். இரண்டாவது, உங்கள் பேச்சு திறனை மேம்படுத்துவது.
நம் தகுதியை உயர்த்தும் இரண்டாவது விஷயம் நம் பேச்சு திறனை மேம்படுத்துவது. நீங்கள் பேசும் விதம் உங்களின் நம்பிக்கையும் அறிவையும் வெளிப்படுத்தும். தெளிவாகவும் உறுதியாகவும் பேசுபவர்கள் அதிக மரியாதையும் அங்கீகாரத்தையும் பெறுவார்கள். கண்ணாடி முன் பேசுவது, நண்பர்களுடன் பயிற்சி செய்வது போன்றவை உங்கள் பேச்சு திறனை மேம்படுத்த உதவும். ஒரு நல்ல பேச்சாளர் ஒரு நல்ல கேட்பவராகவும் இருக்க வேண்டும். மற்றவர்கள் பேசுவதை கவனமாக கேட்பது உங்களின் புரிதலை அதிகரிக்கும். நீங்கள் பேசும்போது உங்கள் உடல் மொழியும் மிக முக்கியம். நேராக நிற்பது, கண்ணை பார்த்து பேசுவது போன்றவை உங்களின் நம்பிக்கையை வெளிப்படுத்தும். ஒரு கூட்டத்தில் ஒருவர் தடுமாற்றத்துடன் பேசும்போது அவர் சொல்வது சரியாக இருந்தாலும் கேட்பவர்கள் அதை முழுமையாக நம்ப மாட்டார்கள். ஆனால் ஒருவர் தெளிவாகவும் நம்பிக்கையுடனும் பேசும்போது அவர் சொல்வது மிகவும் சக்தி வாய்ந்ததாக மாறும். மூன்றாவது, நிதி மேலாண்மை திறனை வளர்த்து கொள்வது. உங்கள் தகுதியை உயர்த்த நிதி மேலாண்மை திறனை வளர்த்து கொள்வது மிகவும் முக்கியம். பணம் சம்பாதிப்பது மட்டும் போதாது, அதை எப்படி நிர்வகிக்கிறோம் என்பது தான் நம் தகுதியை தீர்மானிக்கிறது. உங்கள் வருமானத்தையும் செலவுகளையும் முறையாக ஒரு பட்ஜெட்டில் பதிவு செய்யுங்கள். இது உங்கள் பணத்தை எங்கே செலவு செய்கிறீர்கள் என்பதை அறிய உதவுகிறது. உங்கள் வருமானத்தில் ஒரு பகுதியை சேமிப்பதற்கு ஒதுக்குங்கள். இது அவசர காலங்களில் உங்களுக்கு உதவும். உங்கள் பணத்தை சரியாக முதலீடு செய்வது உங்களின் எதிர்காலத்தை பாதுகாக்கும். பங்குச் சந்தை, ரியல் எஸ்டேட், மியூச்சுவல் ஃபண்ட் போன்றவற்றை பற்றி கற்றுக்கொண்டு நிபுணர்களின் ஆலோசனையின் பேரில் முதலீடு செய்யலாம். பணத்தை சரியாக நிர்வகிக்க தெரிந்தவர்கள் மற்றவர்களின் மதிப்பை பெறுவார்கள். இது உங்களின் சுயமரியாதையும் அதிகரிக்கும். நான்காவது, உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது. உங்கள் தகுதியை உயர்த்த உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மிகவும் அவசியம். ஒரு ஆரோக்கியமான உடல் ஒரு ஆரோக்கியமான மனதிற்கு வழிவகுக்கும். ஒரு நாளைக்கு பதினஞ்சு முதல் இருபது நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்வது உங்கள் உடலை சுறுசுறுப்பாக வைக்கும். ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடுவது உங்கள் உடலுக்கு தேவையான சக்தியை அளிக்கும். தியானம், யோகா, புத்தகம் வாசிப்பது போன்றவை உங்களின் மன அழுத்தத்தை குறைத்து மன அமைதியை தரும். ஒரு நோய்வாய்ப்பட்ட அல்லது சோம்பலாக இருக்கும் நபர் முழு திறனுடன் செயல்பட முடியாது. ஆனால் ஒரு ஆரோக்கியமான உற்சாகமான நபர் எந்த ஒரு செயலையும் சிறப்பாக செய்ய முடியும். இது உங்களின் மதிப்பை உயர்த்துவதுடன் உங்களின் மகிழ்ச்சியையும் அதிகரிக்கும். ஐந்தாவது, சரியான தொடர்புகளை உருவாக்குவது. உங்கள் தகுதியை உயர்த்த சரியான தொடர்புகளை உருவாக்குவது மிகவும் முக்கியம். நாம் யார் என்பதை நாம் யாரோடு பழகுகிறோம் என்பதை பெரும்பாலும் தீர்மானிக்கிறது. உங்கள் துறையில் உள்ள வல்லுநர்கள், சக பணியாளர்கள் மற்றும் உங்களை விட அனுபவம் வாய்ந்தவர்களுடன் பழக ஆரம்பியுங்கள். நீங்கள் தொடர்பு கொள்ளும் நபர்களுடன் உங்கள் அறிவை, அனுபவத்தை பரிமாறிக்கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கு உதவுவது உங்கள் தொடர்புகளை வலுப்படுத்தும். இது உங்களின் மதிப்பை அதிகரிக்கும். ஒரு உதாரணம், ஒரு நல்ல தொழில்துறை நிகழ்வில் கலந்து கொள்வதன் மூலம் நீங்கள் புதிய வேலைவாய்ப்புகள், புதிய வியாபார யோசனைகள் மற்றும் புதிய நண்பர்களை பெறலாம். இது உங்களின் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆறாவது, சுய ஒழுக்கத்தை வளர்த்து கொள்வது. உங்கள் தகுதியை உயர்த்த சுய ஒழுக்கம் மிக அவசியம். சுய ஒழுக்கம் என்பது சரியான நேரத்தில் சரியானதை செய்வது. அது கடினமாக இருந்தாலும் அதை செய்வது. ஒரு குறிப்பிட்ட குறிக்கோளை நிர்ணயித்து அதை அடைய ஒரு திட்டத்தை உருவாக்குங்கள். உங்கள் நேரத்தை முறையாக நிர்வகித்து உங்கள் உற்பத்தியை திறனுள்ளவராக மாற்றும். உங்கள் செயல்களுக்கு நீங்களே பொறுப்பேற்றுக் கொள்வது உங்கள் மதிப்பை அதிகரிக்கும். சுய ஒழுக்கம் உள்ளவர்கள் மற்றவர்களால் மதிக்கப்படுவார்கள். ஒரு குறிப்பிட்ட வேலைக்கான காலக்கெடுவை சரியான நேரத்தில் முடிப்பார்கள். அதிக நம்பகமானவர்களாக கருதப்படுவார்கள். இது உங்களின் மதிப்பை உயர்த்துவதுடன் உங்களின் வெற்றிக்கான பாதையையும் திறக்கும். ஏழாவது, ஒரு துறையில் நிபுணத்துவம் பெறுவது. உங்கள் தகுதியை உயர்த்த ஒரு துறையில் நிபுணத்துவம் பெறுவது மிக முக்கியம். இன்று பல துறைகளில் போட்டி அதிகமாக உள்ளது. இந்த போட்டியில் வெல்ல நீங்கள் ஒரு குறிப்பிட்ட துறையில் வல்லுநராக இருக்க வேண்டும். ஆழமாக கற்றுக்கொள்வது. நீங்கள் விரும்பும் துறையில் உள்ள அனைத்து விஷயங்களையும் ஆழமாக கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் கற்றறிந்ததை நடைமுறைப்படுத்த அனுபவம் பெறுங்கள். உங்கள் துறையில் உள்ள புதிய கண்டுபிடிப்புகள், புதிய தொழில்நுட்பங்கள் பற்றி தொடர்ந்து தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு குறிப்பிட்ட துறையில் நிபுணராக இருக்கும்போது மக்கள் உங்களின் ஆலோசனைகளை கேட்பார்கள். நீங்கள் பேசும் விதம் உங்களின் நிபுணத்துவத்தை வெளிப்படுத்தும். இது உங்களின் மதிப்பை உயர்த்துவதுடன் உங்களின் தனிப்பட்ட மதிப்பையும் உருவாக்கும். எட்டாவது, பிறருக்கு உதவுவது மற்றும் சமூகத்திற்கு பங்களிப்பது.
கடைசியாக, ஆனால் மிக முக்கியமான, உங்கள் தகுதியை உயர்த்த பிறருக்கு உதவுவது மற்றும் சமூகத்திற்கு பங்களிப்பது மிக அவசியம். சுயநலம் இல்லாமல் மற்றவர்களுக்கு உதவுவது உங்களின் மதிப்பை பல மடங்கு அதிகரிக்கும். உங்களின் நேரத்தையும் திறமையும் சமூக சேவைக்கு ஒதுக்குங்கள். அது நீங்கள் வாழும் சமூகத்திற்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களின் அறிவையும் அனுபவத்தையும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களை விட சிறியவர்களுக்கு வழிகாட்டுங்கள். இது நீங்கள் ஒரு பொறுப்பான மதிப்புமிக்க நபர் என்பதை வெளிப்படுத்தும். ஒரு நபர் தன்னுடைய வெற்றியை மட்டும் பற்றி சிந்திக்கும் போது அவர் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் மட்டுமே இருப்பார். ஆனால் ஒருவர் மற்றவர்களின் வெற்றிக்கு உதவுவது, சமூகத்திற்கு பங்களிப்பது எனும்போது அவருடைய தகுதி பல மடங்கு உயரும். நண்பர்களே, நாம் இன்று பார்த்த இந்த எட்டு விஷயங்களும் வெறும் அறிவுரைகள் அல்ல. அவை உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த கருவிகள். தொடர்ந்து கற்றுக்கொள்வது, பேச்சு திறனை மேம்படுத்துவது, நிதி மேலாண்மை, உடல் மற்றும் மன ஆரோக்கியம், சரியான தொடர்புகளை உருவாக்குவது, சுய ஒழுக்கம், ஒரு துறையில் நிபுணத்துவம் பெறுவது, பிறருக்கு உதவுவது, இந்த எட்டு விஷயங்களையும் உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதன் மூலம் நீங்கள் ஒரு சிறந்த மனிதராக, ஒரு மதிப்புமிக்க நபராக மாற முடியும். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் தகுதியை உயர்த்துவது என்பது மற்றவர்களின் அங்கீகாரத்திற்காக மட்டும் அல்ல, அது உங்கள் சுய மரியாதையும் உங்கள் மகிழ்ச்சியையும் அதிகரிப்பது. இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்திருந்தால் தயவுசெய்து ஒரு லைக் போடுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.